கம்மிங் எபிசோடுக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு மீனாட்சி யோசிச்சுட்டு இருக்காங்க இல்லையா, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ரியா கிட்ட சண்டை போட்டிருப்பாங்கல்ல, நான் அந்த பொண்ணுக்கு கொடுத்தது எப்படி வந்துட்டு இவர் போட்டிருக்காரு, ஐயோ எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்க. அந்த சைடு என்ன மறந்துட்டியா நீ, இந்த ஷர்ட்டுக்கு தானே நானும் மீனாட்சி சண்டை போட்டோம், நீ பாட்டுக்கு இப்போ இந்த ஷர்ட்டை போட்டிருந்தேன்னா மீனாட்சிக்கு டவுட் வராதா அப்படின்னு சொல்ல, ஐயோ ரியா நான் அதை மறந்துட்டேனே, ஐயோ மேலும் மேலும் பிரச்சனை தான் வருது, இதனால தான் நான் சொன்னேன் அன்னைக்கே கடைக்கு வர மாட்டேன்னு சொன்னேன், இப்போ அட்டன் பண்ண மாட்டேன்னு சொன்னேன், நீ தான் அட்டன் பண்ண வச்ச அப்படின்னு சொல்ல, சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்போம் அப்படின்ற மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு மீனாட்சி என்ன பண்ண தெரியாமல் பேசாமல் மறுபடியும் கால் பண்ணி கேட்டுருவோமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்க மாதிரி காமிக்கிறாங்க. அடுத்து இங்கே கட் பண்ணி அடுத்த நாள் காலையில் நம்ம தீபாவை இன்டர்வியூ எடுக்கிறதுக்காக ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. மீனாட்சி தான் போய் பார்க்குறாங்க. எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, நாங்கள் தீபா மேடத்தை இன்டர்வியூ எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க வீட்டில் தான் இருக்காங்க. சரி ஒரு நிமிஷம் இருங்க, நான் உள்ளே போய் கேட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி மேலே வந்துட்டு ரூமுக்கு போகிறாங்க. இதெல்லாம் ஐஸ்வர்யா பார்த்துட்டு, ஆமாம் ஆமாம் இவளுக்கு இப்போ இந்த இன்டர்வியூ ஒன்று தான் கேடு, சே நம்ம நினைக்கிறது எதுவுமே நடக்கவே மாட்டேங்குது, இவ்வளோ பிளான் போட்டு அவள் பாடி தொலைச்சிட்டா, இப்போ இதெல்லாம் பார்க்கணுன்னு வேற இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பொறாமையில் குதிச்சு போயிருக்கு. அபிராமியை சொல்லவே தேவை கிடையாது, அப்படியே மூஞ்சியில் கடுகு போட்டால் வெடிச்சிரும் அந்த மாதிரி தான் இருக்காங்க. அப்புறம் மீனாட்சி மேலே போகிறாங்க. தீபாவும் கார்த்தி இருக்காங்க. கார்த்தி லேப்டாப்பில் ஏதோ ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்க தீபாவை கூப்பிட்டு, தீபா உன்னை பார்க்குறதுக்கு ரிப்போர்ட்டர்ஸ்லாம் வந்திருக்காங்க, உன்னைக்கிட்ட வந்துட்டு பேட்டி எடுக்கணுமா, நான் அவங்கள வந்துட்டு வெயிட் பண்ண சொல்லியிருக்கேன், நீ வா தீபா அப்படின்னு கூப்பிட்றாங்க. அக்கா வேணாங்க்கா அப்படின்றாங்க. என்ன தீபா சொல்கிற அப்படின்னு கேட்க, ஆமாக்கா அவங்கக்கிட்ட நான் வீட்டில் இல்லை வெளியில் போயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப சொல்லிடுறீங்களா அப்படின்னு சொல்ல, ஏன் தீபா இந்த வாய்ப்பு நல்ல வாய்ப்பு தானே, இப்படிலாம் கிடைக்கணும் தானே நீ ஆசைப்பட்ட, இப்போ ஏன் இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு கேட்க, அக்கா ப்ளீஸ்க்கா அப்படின்னு சொல்ல, அண்ணி நீங்கள் அவங்கள வந்துட்டு வெயிட் பண்ண சொல்லுங்கள், கொஞ்ச நேரத்தில் தீபா வந்துருவாங்கன்னு சொல்லுங்கள், இவங்க கண்டிப்பாக எனக்கு பேட்டி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்ல, சரிங்க கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி சந்தோஷமாக போகிறாங்க. ஏங்க இப்படி சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கிட்ட கேட்குறாங்க தீபா. ஏங்க இங்கே பாருங்க, அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க, எந்த பிரச்சனைனாலும் நான் பார்த்துக்கிறேன், இப்போ பேட்டி கொடுக்குறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்குறாரு. ஏங்க என்ன மறந்துட்டீங்களா, நேற்றே கோவிலில் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருச்சு, அத்தைக்கு அடிபட்டதே இன்னும் எனக்கு கஷ்டமாக இருக்குது, இதில் நான் பேட்டியெல்லாம் கொடுத்தா வீட்டில் வச்சு அத்தை என்ன நினைப்பாங்க, ஆல்ரெடி என் மேலே கோவமாக இருக்காங்க, மேலும் மேலும் என் மேலே உள்ள கோவத்தை நானே அதிகரிக்கிற மாதிரி இருக்குங்க, அதனால தான் நான் வேணான்னு சொல்லி சொன்னேன் அப்படின்னு கேட்க, அம்மா கிட்ட எதனால நான் பேசிக்கிறேன், நீங்கள் எதுக்கு ஃபீல் பண்ணுறீங்க, போங்க அப்படின்னு சொல்ல, இல்லை கார்த்திக் சார் அப்படின்றாங்க. ஏங்க போங்கங்க, இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க சொல்லுங்கள், இது உங்களுக்கு கிடைக்க வேண்டியதுதான், நீங்கள் போய் உங்கள் மனசில் பட்டதை நீங்கள் எதுனாலும் பேசுங்க ஓப்பனா அப்படின்னு சொல்லிடுறேன். சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிங்கம் ஒன்று புறப்பட்டது அந்த மாதிரி தீபா வந்துட்டு அப்படியே வேகமாக வந்துட்டு நடக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. கீழே வந்ததும் வீட்டில் உள்ளவங்களாம் இருக்காங்க, ரிப்போர்ட்டர்ஸும் இருக்காங்க. அவங்க வந்துட்டு கேள்வி கேட்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அபிராமி கார்த்தியோட அப்பா அவங்களாம் அந்த எப்பவும் போல் உட்கார சோஃபாவில், தீபா வந்துட்டு இங்கே தனியாக வந்துட்டு ஒரு சோஃபாவில் உட்காந்துருக்காங்க. தீபா கிட்ட கேள்வி கேட்க ஆரம்பிக்கும் போது ஒவ்வொரு நிமிஷமும் அபிராமியோட முறப்பு இருக்கே ஆத்தா, இதுக்கு இன்டர்வியூ கொடுக்காமலே இருக்கலாம், பாவம் அந்த பொண்ணு அப்படின்னு தான் இருக்குது. அதுக்கடுத்து நம்ம ப்ரோமோவில் வந்து சீன் தான். உங்களோட இந்த வளர்ச்சிக்கு வந்துட்டு யார் காரணம் அப்படி இப்படின்னு எல்லாம் கேட்கும்போது, நான் இந்த நிலைமைக்கு வந்தது காரணம் என் ஹஸ்பண்டு தான், எனக்கு ஃபுல்லாக சப்போர்ட்டிவாக இருந்து என்னை வந்துட்டு பாட வச்சது என் ஹஸ்பண்டு தான், இந்த பெருமையெல்லாம் ஹஸ்பண்டுக்கு தான் சேரும் அப்படின்னு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கார்த்தியவே தூக்கி வச்சு பேசுகிறதுனால அபிராமிக்கு செம்ம கோவம் ஆயிடுது. அங்கேருந்து வெடுக்குன்னு எஞ்சி போயிடுறாங்க. தீபாவுக்கு வந்துட்டு அது ரொம்ப கஷ்டமாயிடுது. ஃபீல் பண்ணிகிட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. அபிராமி என்ன நினைக்கிறாங்க, இவ்வளோ பேரும் புகழும் எல்லாம் வந்துச்சுன்னா கார்த்தி வந்துட்டு தீபாவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சப்போர்ட்டிவ் ஆகிடுவாங்க, நம்மளை விட்டு போயிடுவான் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஏன் கார்த்தியோட கேரக்டர் சொந்த பையனை பற்றி அம்மாக்கே தெரியலைன்னா எப்படி? இன்னொன்று மெயின் என்னென்னா, தீபாவுக்கு அபிராமி எவ்வளோ அகெயின்ஸ்டாக போகிறாங்களோ அவ்வளோ தூரம் கார்த்தி வந்துட்டு அபிராமியை விட்டு விலகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பையன் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்கள மருமகளும் அந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தோணணும்ல. அப்படி இருந்தாங்கன்னா பிரச்சனையே இருக்காது. தீபா பாவம் ஃபீல் பண்ணிகிட்டே உட்காந்துக்கிட்டு இருக்க அபிராமி வெடுக்குன்னு போயிடுறாங்க. அது கார்த்தியோட அப்பாவுக்கும் புரியுது, இவ வந்துட்டு பிடிக்காம தான் போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. மீனாட்சி வந்துட்டு அதெல்லாம் கண்டுக்காத தீபா அப்படின்ற மாதிரி செய்ய காமிக்க தீபாவும் நல்லபடியாக வந்துட்டு அங்கே பேட்டி கொடுக்குறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிடுது. இனி வந்துட்டு ஐஸ்வர்யா இந்த வில்லிக அட்டகாசம் தான் அதிகம் அப்படின்ற மாதிரி காமிப்பாங்க. இல்லைனா தீபா அவங்க மாமியார் பிரச்சனை, கார்த்தி யார் பக்கம் அப்படின்ற மாதிரி தான் வரும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்கள்.